Hi, welcome to my channel Salini Vlogs நண்பர்களே. நான் ஒரு சில பேர் வந்து கேட்டுட்டு இருக்கீங்க, என்கிட்ட வந்து கேட்குறீங்க, அக்கா உங்களோட லவ் ஸ்டோரியை சொல்லுங்கள், லவ் ஸ்டோரி சொல்லுங்கன்ட்டு எல்லாருமே வந்து கேட்டே இருக்கீங்க. ஓகேவா? லைவ் போட்டோன்னா வந்து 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 கேட்டுட்டே இருக்கீங்க, எப்படி லவ் பண்ணீங்க, லவ் ஸ்டோரியை கொஞ்சம் சொல்லுங்கன்ட்டு. ஏற்கனவே அண்ணா வந்து சொல்லி கொடுத்து சொல்லி இந்தியாவில் இருக்கும்போது எனக்கு சொல்லி வீடியோஸ் அனுப்பியிருந்தாரு. நான் என் சேனலில் போட்டிருந்தேன். இப்போ நாங்கள் ரெண்டு பேருமா சேர்ந்து லவ் ஸ்டோரின்னு சொல்ல போகிறோம். ஓகேவா? நீங்கள் எல்லாரும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இனி வந்து லவ் ஸ்டோரி சொல்லுங்க அப்படின்னு கேட்கக்கூடாது. ஓகேவா? ஃபஸ்ட்டு நீங்கள் எங்கே பார்த்தீங்க, என்ன பண்ணீங்கன்னு சொல்லுங்கள்.
முதல்ல வந்து நான் இந்தியாவில் வந்து பார்க்கும்போது வந்து டிக்டாக் கிடையாது. உங்கள் டிக்டாக் செலிப்ரிட்டி எனக்கு தெரியாது. அப்போது இன்ஸ்டாகிராம் தான் ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ, நான் சொன்ன மாதிரி தான் அந்த சைக்கிள் வீடியோ ஒன்று வந்தது. ஸோ அதில் தான் நான் பார்த்துருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து க்ரஷ்ஷாக தான் இருந்தது. ஸோ யார் எந்த பொண்ணு பார்த்தாலும் உடனே இவங்க தான் லவ்வரு, இவங்க தான் ஒய்ஃபு அப்படின்னு சொல்லிட்டு எந்த பசங்களுக்கு வந்து வராது. ஃபஸ்ட்டு க்ரஷ்ஷாக தான் இருந்தது. நிறைய பொண்ணு அந்த மாதிரி க்ரஷ்ஷாக இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் நான் பார்த்து அதெல்லாம் விட்டேன். க்ரஷ்ஷாக இருந்தால் ஒரு பக்கம் வச்சுட்டேன். அது சரி நம்ம போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு. வீட்டில் ஒரு என்ன பண்ணாங்க, கல்யாணம் இப்போ வந்து கல்யாணம் பண்ணி ஆகணும், அதாவது வயசு வேறு போயிட்டுருக்கு. ஸோ எனக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படி சொல்லிட்டு அந்த டைமில் பொண்ணு பார்த்துருந்தாங்க. நான் வந்து பொண்ணு பார்க்கும்போது அப்போ எல்லா பொண்ணும் ஒதுக்கி வச்சுருந்தேன். ஸோ பிடிக்கல பிடிக்கல பிடிக்கல. அது ஏன் ரீசன்னா, சில பொண்ணு பார்த்தா பிடிக்கும், சில பொண்ணு பார்த்தா பிடிக்காது. எனக்கு வந்து இந்த மாதிரி பொண்ணு வந்து ஒய்ஃபாக அமையணும்னு சொல்லிட்டு எனக்கு அந்த மாதிரி ஒரு ஐடியா வரல. எந்த பொண்ணு பார்த்தாலும் வரல அந்த ஐடியா. ஸோ ஒரு நான் என்ன பண்ணேன், அந்த எங்கள் அம்மா கேட்டிருந்தாங்க, கேட்டு இந்த ஃபோட்டோ எடுத்து காமிச்சேன். அம்மா பொண்ணு பார்க்குறோம் சொல்கிறீங்களே, எனக்கு பார்க்குற மாதிரி இருந்தால் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன், இந்த மாதிரி பொண்ணு இருந்தால் பாருங்கள் நான் கட்டிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். இவங்க என்ன பண்ணிட்டாங்க, உடனே வீட்டில் என்ன பண்ணிட்டாங்க, சரி எனக்கு அந்த ஃபோட்டோ வச்சுருக்காங்க தெரியாது. எங்கள் அம்மா சொன்ன மாதிரி எங்கள் அம்மா ஃபோட்டோ லைவ் போடும்போது ஆமாம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்காங்க.
என் போட்டோவை நான் லைவ் போடும்போதே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்காங்க.
சரி இந்த மாதிரி பொண்ணு தான் நல்லாயிருக்கும், அவனை கேட்டு பார்ப்போம்னு சொல்லிட்டு. எனக்கு தெரியாது அந்த விஷயம் வச்சுருக்குது எனக்கு தெரியாது. நான் என்ன காமிச்சேன்னு எங்கள் அம்மா பார்த்தோன்னே யோசிச்சாங்க, என்ன நம்ம பையன் இந்த மாதிரி ஃபோட்டோ எடுத்து காமிக்கிறான்னு சொன்னேன். அந்த அம்மா என்ன எங்கள் அம்மா என்ன பண்ணிட்டாங்க, ஃபோட்டோ எடுத்து காமிச்சாங்க, இந்த மாதிரி பொண்ணு பாடுறா இந்த பொண்ணான்னு. பார்த்தா ரெண்டும் ஒரே பொண்ணு மாதிரி இருக்குது. பார்த்தா இந்த நான் பார்த்த பொண்ணு எங்கள் அம்மா பார்த்து வச்சிருக்கு. சரி என்னடா எந்த ஊர்ரா பொண்ணுன்னு கேட்டோன்னே ஸ்ரீலங்கா அம்மான்னு சொன்னேன். ஸ்ரீலங்கான்னு சொல்லிட்டு ஆச்சரியப்பட்டாங்க. அவ்வளோ தூரம் எப்படா கல்யாணம் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் வந்து கேட்ட ஆரம்பித்தாங்க. அப்போ சரி இது அவ்வளோ பெரிய விஷயமா நாங்கள் பேசலை, சொன்னால் நார்மலாக மேலோட்டம் பேசிக்கிட்டோம். அதுக்கு ஒரு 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 மாதம் ஆயிடுச்சு. ஸோ அது நாங்கள் அது டாபிக் எடுத்து ஒரு மாதம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், சரி இன்ஸ்டாகிராமில் கான்டாக்ட் பண்ணேன் இவங்களை. இன்ஸ்டாகிராமில் கான்டாக்ட் பண்ணால் மெசேஜ் வரல, ரிப்ளை வரல. ரொம்ப ரொம்ப நாள் ட்ரை பண்ணால் வரல. அதுக்கப்புறம் சரி இவங்க வேறு என்ன இஷ்யூ, வேறு என்ன சோஷியல் மீடியாவில் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணி பார்த்தேன். அப்போ டிக்டாக்னு சொல்லிட்டு வந்து டிக்டாக் இந்தியாவில் பேன். ஓகே, டிக்டாக் யூஸ் பண்ண முடியாது, VPN use பண்ணலாம், VPN வச்சு யூஸ் பண்ணலாம், ஆனால் யூஸ் பண்ண முடியாது, பேன்.
அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, சரி இவங்க வேறு என்ன இருக்காங்க பார்த்தா யூடியூப் செலிப்ரிட்டி இவங்க 4.5 லட்சம் ஃபாலோவர்ஸ் வச்சுருக்காங்க. அப்போது நான் பார்க்கும்போது 4 லட்சம் இருந்தது. ஓகேவா? அதுக்கப்புறம் 4.5 லட்சம் இப்போ வந்திருக்கு. பார்த்தோன்னே என்னடா இவங்க டிக்டாக்ல பெரிய செலிப்ரிட்டி போல், இவங்களை எப்படா நம்ம ஃபேஸ் பண்ணி கல்யாணம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு இருந்தது. சரி அதுக்கப்புறம் சரி கான்டாக்ட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது பார்ப்போம், பிடிச்சிச்சு சரி பார்ப்போம் சொல்லிட்டு.
லைவ்ல வந்து கமெண்ட் போடுவார். ஓகேவா? லைவ்ல வந்து சும்மா கமெண்ட் போடுவார். எல்லாரும் லவ் you சொல்றது, எல்லாரும் கல்யாணம் பண்ண ஆசைப்படுறது எல்லாம் கேட்டிருப்பீங்க. அப்படி இவரும் கேட்டாரு, வீட்டை வந்து பொண்ணு பார்க்கட்டா கல்யாணம் பண்ணான்னு கேட்டாரு. அப்ப நான் வந்து அதை பெருசா எடுத்துக்கல. ஓகேவா? பேருந்து மெம்பர்ஷிப் லைவ் நான் தனியா போனேன், அதுலாச்சும் நம்பர் கொடுத்து தனியாக கைக்கலாம்னு தான் மெம்பர்ஷிப் போட்டு வந்தது. அங்கேயும் ஒத்துக்கல. வந்து கடைசியா சொன்னா மெம்பர்ஷிப் லைவ்ல ஒரே ஒருக்கா இன்ஸ்டாகிராமில் வந்து பேசுங்க அப்படிங்கிறப்ப தான் பேசினோம். அதுக்கு சொல்லுங்க போட்டோஸ் எல்லாம்.
ஆமாம். இல்லை இவளுக்கே தெரியாது நிறைய விஷயம். இவளே நீங்கள் பாருங்கள், ஷாலினி விலாக்ஸ் சேனலில் ஒரு 8 மாதம் 9 மாதம் இருக்குமா, 9 மாதத்துக்கு முன்னாடி ஷார்ட்ஸ் வீடியோ பாருங்கள். 3 ஷார்ட்ஸ் வீடியோவில் என் பேர் வந்திருக்கும். ஸோ நான் அந்த லைவ்ல போட்ட கமெண்ட் எடுத்து இவ ஷார்ட்ஸ் வீடியோவாக எடுத்து போட்டிருப்பா, அது அந்த ஒரு வீடியோவாக. ஸோ அது பாருங்க, அவளுக்கே தெரியும் உங்களுக்கு. ஸோ அந்த நிறைய நடந்திருக்கு, அந்த மாதிரி நடந்திருக்கு. சரி
வந்து என்ன லவ் நான் அப்போ கூட இவர் இப்போ ஃப்ரெண்ட்ஸாக தான் பார்த்தேன். ஓகேவா? இவர் என்ன கவரணுண்டாக்கா ஃபோட்டோஸ் எல்லாம் வலிக்கிட்டு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் போட்டு நல்ல பையனாக இருக்கேன்னு பார்த்து இப்போ இந்த அவங்களோட அம்மா எங்களோட அம்மா கூட பேசி அதுக்கப்புறம் தான் லவ் பண்ணோம்.
ஆமாம்
சொல்லுங்க.
ஆமாம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க, ஒரு லைவ் போடும்போது வந்து ஒரு ஃபோட்டோலாம் விட்டுருப்பாங்க லைவில், கேஷுவலாக நிற்கிற மாதிரி, பைக்கில் நிற்கிற மாதிரி. ஸோ இந்த ஃபோட்டோலாம் இவளுக்காக தான் எடுத்தது, வேறு யாருக்காக கிடையாது. ஸோ அந்த பைக் இருக்குது என் பைக்கு தான். ஓகே, அது அந்த பைக் நான் வச்சுருக்கேன். நிறைய ஃபோட்டோ எடுத்து அமுச்சு விட்டேன். இவங்க அம்மாக்கிட்ட இப்போ சொல்லியிருந்தாங்க. எங்கள் அம்மா பேசும்போது எங்கள் அம்மா என்ன சொன்னாங்கன்னா, எங்கள் அம்மா ஒத்துக்கலை. ஃபஸ்ட்டு எங்கள் அம்மா வந்து ஒத்துக்கலை, எனக்கே தெரியும் இவ்வளோ ஒத்துக்கலை, எங்கள் அம்மா ஒத்துக்கலை, பயந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து பயந்தாங்க. ஸோ நாடு கண்ட்ரி விட்டு கண்ட்ரி வந்து கல்யாணம் பண்ணுறோமே, எப்படி அவ்வளோ தூரம் போகிறாங்களே எப்படி அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து விசாரித்தாங்க, ஆளுங்க வச்சு விசாரித்தாங்க, என்ன பண்ணுற ஏது பண்ணுற என்னென்ன பண்ணுறோம், ஆதார் கார்டு எல்லாமே கேட்டாங்க. என்னோட இருக்கிற எல்லா சர்டிஃபிகேட்ஸும் இவகிட்ட இருக்குது.
நான் எல்லாத்தையும் கேட்டேன். அந்த லவ் பண்ண டைம் எனக்கு எல்லாத்தையும் கொடு, என் பேக்கான ஒன்று பார்க்க போய் உண்மையானால பேக்கான பார்க்கணுன்னாக்கா ஆதார காட்டு எல்லாமே உடனே கேட்டு அடுத்த நிமிஷமா அனுப்பிச்சு விட்டாரு தெரியுமா?
ஆமாம்,
இப்படி யாருமே அனுப்பல. அதுக்கப்புறம் தான் இவர் மேல நம்பிக்கை வந்தது.
Aadhaar
எல்லாரையும் நம்பிக்கை என்ன நம்பி கொடுத்தாரே அப்படின்னாக்கா
card, PAN card, so voter ID எவ்வளோ சீக்கிரம் கொடுக்கணும் உங்களுக்கு தெரியும். பேங்க் அக்கௌண்ட்டு, உங்கள்
பாஸ்போர்ட் கூட கொடுத்தாரு.
பேங்க் பாஸ்புக்கு எத்தனை பேர் உங்கள் லவ்வர்கிட்ட கொடுத்துக்கிறீங்க நீங்கள் சொல்லுங்கள்? எனக்கு தெரியல, நான் கொடுத்துருக்கேன் இவளுக்கு. ஸோ என்கிட்ட இருக்க ஒரு 4 பேங்க் இருக்குது. ஸோ அக்கௌண்ட்டு 4 பேங்க் அக்கௌண்ட்டு இவளுக்கு தெரியும். ஸோ அந்த எல்லா இது தெரியும்.
அதுக்கப்புறம் அவங்க வந்து பேசி, அவங்க அம்மா வந்து எங்க அம்மாகிட்ட பேசி கன்சல்ட் பண்ணி, இது ஒரு லவ் மேரேஜா இல்ல அரேஞ்ச் மேரேஜா எங்களுக்கே தெரியல. ஸோ கன்ஃபியூஷனா இருக்கு. ஒரு டைம் யோசிக்கும்போது லவ் மேரேஜா இருக்கும். ஒரு டைம் வந்து அரேஞ்ச் மேரேஜா இருக்கும். ஏன்னா வீட்ல கலந்து பேசியிருக்காங்க. நாங்க லவ்வும் பண்ணியிருக்கோம். ஸோ எங்களுக்கே கன்ஃபியூஷன் ஆகும். அதுக்கப்புறம் பேசி கல்யாணம் பண்ணி நிறைய தடங்கள்லாம் வந்திருக்குங்க. ஸோ டாக்குமெண்ட்ஸ் நிறைய வேலை வந்துச்சு எனக்கு. ஸோ டாக்குமெண்ட்ல ஏகப்பட்ட வேலை. டாக்குமெண்ட்லாம் சும்மா கிடையாது. ஒரு ஒரு டாக்குமெண்ட் ரெடி பண்ணா அடுத்த டாக்குமெண்ட், ஒரு டாக்குமெண்ட் இன்னொரு டாக்குமெண்ட், புதுசு புதுசாக ஒரு டாக்குமெண்ட் ரெடி ஆரம்பிச்சாங்க. இந்த கண்ட்ரியில் கல்யாணம் பண்ணால் இந்த டாக்குமெண்ட் தேவை. ஏன்னா எனக்கு வந்து கல்யாணம் பண்ண அதர் கண்ட்ரி கல்யாணம் பண்ணும்போது வந்து யாருமே எனக்கு வந்து சொல்லலை, இந்த டாக்குமெண்ட் தான் வேணும், அந்த டாக்குமெண்ட் சொல்லலை, யாருமே எனக்கு சொல்லலை.
அடுத்து நிச்சயதான் பண்ணீங்களான்னு கேட்டாங்க. முதல் ஃபர்ஸ்ட் டைம் வந்து என்ன பார்த்தாரு, ஓகேவா? பார்த்து நிச்சயத்தமெல்லாம் பண்ணி பொண்ணெல்லாம் பார்த்தாச்சு.
முடிஞ்சிச்சு அன்னைக்கு நிச்சயதார்த்தம்
போயிட்டு டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டு தான் ரெண்டாம் தரம் வந்து தான் எங்களோட வீட்டை இத்தனாம் தேதி நாள் வச்சுக்கோ கல்யாண நாள் அப்படின்னு ஜனவரி வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு கொழும்புல அந்த டாக்குமெண்ட் பத்திரமொழிகள்லாம் போய் டாக்குமெண்ட்லாம் கொடுத்ததுக்கப்புறம் இப்போ வந்து கல்யாணம் டேட் ஃபிக்ஸ் ஆனதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிட்டு ஒரே அடியாக போகலாம். போயிட்டு போயிட்டு வர்றது டிக்கெட் காசெல்லாம் செலவு தானே.
ஆமாம்.
ஒரே அடியாக ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு போகலான்னு தான் நாங்கள் இப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், ஓகேவா?
ஸோ இதுதான் நடந்தது. ஸோ எனக்கு இவங்க இப்போ மேரேஜ் பண்ணியிருக்கணும். ஸோ எனக்கு தெரிஞ்சு நவம்பருக்கு முன்னாடி மேரேஜ் நடந்திருக்கணும். பிளானிங் அதான் இருந்தது எங்களுக்கு. ஸோ ஏன் இவ்வளோ தள்ளி ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த ஆமாம், அந்த டாக்குமெண்ட்ஸு
டாக்குமெண்ட் கிறிஸுக்கு டாக்குமெண்ட்ஸு, பர்த் சர்டிஃபிகேட்டு, அன்மேரிட் சர்டிஃபிகேட் வர கொஞ்சம் லேட் ஆகுது.
லேட் ஆயிடுச்சு. அன்மேரிட் சர்டிஃபிகேட், பர்த் சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் போலீஸ் வெரிஃபிகேஷனு. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் ப்ராசஸ் ஓட ஆரம்பிச்சு. ஸோ லேட் ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் இந்த அதனால தான் அந்த டிசம்பர் மந்த் வந்து நாங்கள் வைக்க வேணாம் சொல்லிட்டு ஜனவரி மந்த் வச்சுக்கணும்.
டிசம்பர் போகும்.
ஸோ இதுதான் எங்கள் லவ் ஸ்டோரி. ஸோ எல்லாம் கேட்டிருந்தீங்க, சொல்லுங்க, இதான் ஓகே.
நீ முக்கியமாக சொல்லணும்னா யாருமே இந்தியா நாடு விட்டு நாடு கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறது வந்து என்னை பொறுத்தவரை என்னன்னு சொல்றது, நல்லாதான். ஏன்னா ஸ்ரீலங்கா இருக்கிறவங்க வெளிநாட்டுல பார்த்தா கொஞ்சம் வசதியாக வாழலாம் தான். ஆனால் வந்து நீங்கள் உங்களால் முடியும் அப்படின்னா மட்டும் நாடு விட்டு நாடு கல்யாணம் பண்ணுங்க, ஓகே?
ஆமாம், ட்ரை பண்ணுங்க. இப்போ சொல்கிறேன் நான், என்னால் தைரியமாக எல்லா பிரச்சனையும் ஃபேஸ் பண்ண முடியும், எனக்கு எல்லாம் சப்போர்ட் இருக்குது அப்படின்னா மட்டும் நாடு விட்டு நாடு பொண்ணு எடுங்க. அப்படி எதுவுமே என்கிட்ட இல்லை, என்னால் ஃபேஸ் பண்ண முடியாது அப்படின்னா தயவுசெய்து சொல்கிறேன், உங்கள் ஊர்லேயே நல்ல பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோங்க.
சரி, ஓகே நண்பர்களே, லவ் ஸ்டோரி சொல்லிட்டோம், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
ஓகேவா?
இனி லவ் ஸ்டோரி யாரும் கேட்காதீங்க. இதை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். பாய்.
பாய்.